அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 30/9/2024 முடிவதற்குள் இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறி எந்தெந்த நிகழ்வுகளில் அமைய போகிறது, நடக்க போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறிகளை பல நிகழ்வுகளில் நாம் உணர்ந்து கொள்ளாமல் கடந்து செல்வதற்கான சூழல் கூட உருவாகியிருக்கலாம். ஆனால் சிறு சிறு அறிகுறிகள் கூட தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தும். சிலருக்கு இது விளையாட்டாகவும் மூட பழக்க வழக்கங்களாகவும் தோன்றினாலும் கூட அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய அறிகுறிகளாகவும் அமைவதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் நீங்கள் திட்டமிடக்கூடிய அல்லது யூகங்களை வகுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் பள்ளி கொடுக்கும் சகுனம் கூட அறிகுறியாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அதைவிட உங்களுடைய அன்றாட வாழ்வில் பணிகளில் மிக நுணுக்கமாக நல்ல பல வெற்றி வாய்ப்புகளையும் நல்ல செய்தியையும் சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்புகளை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதை உங்களுடைய அனுபவபூர்வமாக உணரலாம். உதாரணமாக நீங்கள் ஒரு நபரை சந்தித்துவிட்டு சென்றால் எனக்கு வெற்றி கிடைக்கும், என்னுடைய வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். உதாரணமாக அது ஒரு சிறு குழந்தையாக இருக்கலாம், அல்லது கோவிலாக இருக்கலாம், அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் இவரை பார்த்து சென்றால் எனக்கு வெற்றி கிடைக்கும், என் வாழ்வில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் அமையும் என்று நினைக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுடைய அனுபவபூர்வமாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் உணர்ந்திருப்பீங்க. ஆனால் செப்டம்பர் 30 முடிவதற்குள் அது போன்ற அறிகுறிகளை மீண்டும் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிக பெரிய அளவிலான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. முன்கூட்டியே இந்த நிகழ்வு நடக்க போகிறது என்பதை கணிக்கக்கூடிய யோகமும் அதனால் நடக்கக்கூடிய அதிசயங்களை வியக்கத்தக்க வகையில் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிக வலுவாகவும் நிறைவாகவும் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறியை நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பை வைத்தும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். பொதுவாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு 5 கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று 30ஆம் தேதி நிறைவடைவதற்குள் சஞ்சரிக்க போகின்றன.
அதே போன்று இரண்டு கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகின்றன. இந்த இரண்டு முக்கியமான நிகழ்வும் தங்களுடைய வாழ்வில் வந்திருக்கக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறி என்பதையும் உணர்த்துகிறது. எனவேதான் மிதுன ராசிக்காரர்கள் இதை உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான மாறுதலையும் நடக்கப் போகும் அதிர்ஷ்டத்தை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நடக்க போகும் அதிசயம் நன்மையை இரட்டிப்பாக கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் விரயத்தில் வலுவாக வெற்றிருக்கிறார். குரு விரயத்தில் சஞ்சரித்தாலும் சுப விரயங்களாக தான் இருக்கும். மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில், பெருமூச்சு விடக்கூடிய வகையில் அனைத்து நிகழ்வுகளும் மிக சிறப்பாக அமையும். ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்க இருக்க போகிறாருங்க குரு. எனவே விரய குருவால் இனி நல்ல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது மன நிறைவு மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. குரு பகவானுடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் சுப நிகழ்வுகள் கைகூடும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். அஷ்டம பாதிப்புகள், நெருக்கடிகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தை ராகு பலம் சேர்க்கிறார். ராகு தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டக ஸ்தானத்திலும் கேது கடந்து விட்டார். எனவே பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு விலகும். கேதுவின் மீது குருவின் சுப பார்வை பதிவதும் சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருக்கிறது. சனி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார். அங்கு அவர் வக்ரம் பெற்றிருப்பது சாதகமற்ற அமைப்பு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் மிக பெரிய அளவில் நெருக்கடிகள் ஏற்படுமா என்றால் நிச்சயமாக சனியால் ஏற்படாது. மிக விரைவில் அவர் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு வக்ரம் பெறப்போகிறாருங்க. இந்த இரண்டு நிகழ்வும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இறைவன் காட்டக்கூடிய நல்ல அறிகுறியாக, நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக அமைய போகிறது. இந்த தருணத்துல செவ்வாய் முழுமையாகவே ஜென்மராசியில் தான் வலம் வரப்போகிறார். ஜென்மராசியை விட்டு விலகுவதற்கு முன்னதாக செவ்வாய் ஜென்மராசியில் சஞ்சரித்தாலும் சில நல்ல மாறுதல்களை நிச்சயமாக பெற்று தருவார். ஆனால் அதே சமயம் புதிதாக நிலம் மற்றும் சொத்துக்கள் வாங்கும் போது ஆவணங்களை சரிபார்க்க வேண்டுங்க. அதில் சில வில்லங்கங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை துல்லியமாக செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. அது போன்ற விஷயங்களில் சற்று விழிப்புணர்வு தேவை. இந்த வேளையில் நீச்சம் பெற்று சஞ்சரித்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க.
சுக்கிரனின் ஆட்சி பலம் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு நட்பு கிரகமும் மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் பல வகையில இருந்த நெருக்கடிகள், சிரமங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள்ல மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிறைவாக உண்டு. மறைமுகமான சூழ்ச்சி, தந்திரங்கள் போன்றவை முறியடிப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் பஞ்சமஸ்தானத்தை அலங்கரிக்க போகிறார் ஆட்சி பலம் பெற்று. எனவே பல வகையில பணவரவு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பல சிக்கல்கள் தீர்ந்து சிறப்பான முன்னேற்றத்தை நிலையாக பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். இது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகும் அதிசயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. புதனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக இந்த தருணத்தில் உச்சமும் ஆட்சி பலமும் பெறுகிறார். ராசியின் அதிபதி உச்சமும் ஆட்சி பலமும் பெறுவது மிக பெரிய அளவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடினமான சூழலாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாண்டு உச்சபட்ச நன்மையை நிறைவாக பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை வித்யாகாரகரான புதன், ராசியின் அதிபதியான புதன் பெற்றுத் தருகிறார். இது மிக பெரிய அளவில் இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறி என்பதை மறந்துவிட வேண்டாம். அதே போன்று ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பல வகையில நல்ல மாறுதல் வலுவாக கிடைக்கும். சந்திரன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சில நேரங்கள்ல சஞ்சரிப்பார். அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும். இப்படி இறைவன் காட்டக்கூடிய அறிகுறிகள் கிரகநிலைகளால் பெரும்பாலும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. சரியாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க, தவற விட்டுவிட வேண்டாம். தவறவிட்டால் பின்னர் இது போன்ற சந்தர்ப்பம் கிடைக்குமா என்றால் கேள்விக்குறியாக அமையலாம். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த சிறிய எளிய வழிபாடு கூட உங்களுக்கு நடக்க இருக்கும் அதிசயத்தை பெரியதாக மாற்றிக் கொடுப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கும்.